கோவை மாவட்டம் கணபதியில் CM திருமண மண்டபம் LGB பின்புறம் 8ஆம் ஆண்டு மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு சார்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டி பரிசளிப்பு விழா காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. கொங்கு நாடு அறக்கட்டளை பொதுச் செயலாளர், மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை திரு கொங்கு கி. தேவராஜ் அவர்கள் தலைமையில் மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை தலைவர் திரு SP Rajendran Babu அவர்கள், ஆறுநாட்டு வேளாளர் சங்கம் தலைவர் டாக்டர் திரு எஸ். செல்வராஜ் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர், கொங்கு வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஈரோடு திருச்சி டாக்டர் திரு பி. டி. ராஜமாணிக்கம் அவர்கள் முன்னிலையில் மாநில கொங்கு வேளாள கவுண்டர்க பொருளாளர் திரு ஜி. கே. கொங்கு செல்வம் அவர்கள் வரவேற்புரையாற்றினார்.
நாட்டை வலிமைப்படுத்த நம்மால் தான் முடியுமே தவிர மற்றவர்கள் மாதிரி நமது குழந்தைகள்.
சிரவையாதீனம் இளையபட்டம் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் அவர்கள் முதல் 3 பரிசுகளை வழங்கி பாராட்டுதல் வழங்கினார். அதிமுக முன்னாள் அமைச்சர், தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற கொர்டா மாண்புமிகு SP Velumani அவர்கள் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இயக்குனர், ரூட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்தியா வீபெட கோயம்புத்தூர்.
தாவரத்தை சொன்னான், பறவையை சொன்னான், ஒழுக்கத்தை சொன்னான்.
செயலாளர் சச்சிதானந்தா ஜோதிநிகேதன் பன்னாட்டு பள்ளி மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் சொல்லின் செல்வர் சிந்தனை கவிஞர் டாக்டர் கவிதாசன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். மேனாள் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணைய உறுப்பினர் உயாதிரு we. Rathina Sabapathi அவர்கள், உயர்திரு ரஞ்சித் அவர்கள்.
சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை தேர்வு செய்து
திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குனர் சென்னை மாணவ மாணவியரை பாராட்டி பரிசு வழங்கி
அவ்வளவு ஏக்கமா இருந்தது. என்னன்னா என் பையன் இப்படி படிக்கலையேங்கிறது இல்ல.
இளைஞர்களுக்கு சிறப்புரையாற்றினார். உயர்திரு பாக்டா ஜி. பாலசுப்பிரமணியன் அவர்கள், நிர்வாக இயக்குனர், பிரகதி மருத்துவமனை சித்தாப்புதூர், சர்ஜரி PSG hospital. உயர்திரு doctor Rajeshkumar MS gems surgery அவர்கள், புரொஃபசர் ஆஃப் உயர்திரு பாட எஸ். அறிவழகன் அவர்கள், டாக்டர் அறிவழகல் சர்க்கரை நோய் ஆராய்ச்சி மையம் கணபதி, தாளாளர் விவேகம் உயர்நிலைப்பள்ளி தாராபுரம் டாக்டர் சுப்பிரமணியன் அவர்கள், உயர்திரு ஜி. மாரிமுத்து ஏ. தம்பி அவர்கள், சூப்பர் சைசிண்ட அவினாசி. உயர்திரு எம். சிவசுப்பிரமணியம் அவர்கள், சிவா குரூப் திருப்பூர். உயர்திரு கி. மகுடபதி ஓய்வு கோவை அவர்கள், துணைத் தலைவர், மாநில கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை மற்றும் உறுப்பினர்கள் தொண்டர்களும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
எல்லா பசங்களும் 9 மணிக்கு வந்துடுறாங்க, நீ மட்டும் என்னடா 12 மணி 1 மணிக்கு வர்றாரு. டெய்லி வர்றாங்க. எங்க அப்பாவை கூட்டு வர சொல்லிட்டாரு. எங்க அப்பா பேர் ராமசாமிங்க. எங்க அப்பாவை கூட்டிட்டு போனேன். இந்த வாத்தியார் கேட்டாரு, ஏங்க ராமசாமின்னா எல்லா பசங்களும் கரெக்டான டைமுக்கு வந்துடுறாங்க, ஆனா உங்க பையன் மட்டும் பாருங்க தினமும் 11 மணி 12 மணிக்கு வராங்க அப்படின்னு. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, ஏன் சாமி நீ வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு போற? நானெல்லாம் 8 மணிக்கெல்லாம் கிளம்பி பண்ணுவேன். 8 மணிக்கு கிளம்பி எங்கடா போற அப்படின்னாரு. ஒண்ணு இல்லைங்கப்பா, நீங்க தானே சொன்னீங்க வழியில யாராவது பெரியவங்க பேசினா நின்னு 4 வார்த்தை பேசுவேன்னு சொன்னீங்க, அதனால சிவகாமி அக்கா காப்பி கொடுத்தது, அப்புறம் முருகேசன் 4 இட்லி கொடுத்தாருங்கண்ணா, பூவாத்தாக்கா கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போ சாமின்னுச்சு. இப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வர்றதுக்கு மணி 12 ஆயிருதுங்கப்பா, நான் என்ன பண்றதுன்னா. எங்க அப்பா இதை கேட்டுட்டு என் மேல கோச்சுக்கணுமா இல்லையா? எல்லா வாத்தியார் முன்னாடியும் மண்டி போட்டு கீழே உட்கார்ந்து இங்க ஒரு கடி கடிச்சு ஒரு முத்தம் கொடுத்தாரு. சூப்பர்ரா. அப்ப எங்க அப்பா அந்த வாத்தியார்ட்ட சொல்றாரு, ஆடலரசு, என் மக புத்தகத்துல இருக்கிற கல்வியை போக போக கத்துக்குவான், ஆனா இந்த கல்வியை கத்துக்கிட்டா என் பையனுக்கு இதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்னு சொன்னாரு கண்ணு. நான் அப்படி வளர்ந்தவன், புரிஞ்சதா சாமி? என்னன்னா அன்னைக்கெல்லாம் நம்ம அம்மா அப்பா இருக்கும்போது என் மகன் வீட்டுல தொல்லை பண்ணாம மண்ணு திங்காம இருக்கிறான், டேய் இவனை ஸ்கூல்ல கொண்டு விட்டுருவாங்க. அப்பெல்லாம் மண்ணு திங்கிறது விட்டோம்னா தவளை மாதிரி நடந்து போய் தண்ணிக்குள்ள குதிச்சிடுறது. சின்ன வயசுல எதையோ ஒண்ணு பண்ணுவோம் இல்ல, வீட்டுல வச்சிருந்தா தொல்லை அப்படின்னு ஸ்கூலுக்கு சேர்த்திடுவாங்க. நம்மளுடைய போராத நேரம் இந்த கை எட்டுனா ஸ்கூல்ல சேர்த்திடுவாங்க. 4 வயசுலயே அந்த கை நல்லா இது வரைக்கும் வந்துருச்சு, பகடு வரைக்கும். அப்பவே ஸ்கூல்ல சேர்த்திட்டாங்க. அப்பெல்லாம் இந்த கல்வி ஸ்கூலுக்கு போறதெல்லாம் வீட்டுல வச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டுமே, 4 பேர்த்தோட பழகிட்டு வாடா. தமிழ் இப்ப எல்லாம் ஆங்கிலத்தை பத்தி பேசுனீங்க, தமிழ் படிச்சாவே பெரிய விஷயம் பாரு. எங்க அப்பா, இவன் முதல் தமிழ் படிக்கிட்டு வைப்பா அப்படின்னு. அப்படிதாங்க இருந்தது கண்ணா. ஏன்னா அப்பெல்லாம் நமக்கு தோட்டம் தோறம் இருந்தது. இந்த சமூகத்துல அப்பா அம்மா எங்க அம்மா எல்லாம் காட்டு வேலைக்கு போனாலும் சாயங்காலம் ஒரே ஒரு பையன் நானு. அன்னைக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு கல்விங்கிறது வியாபாரம் இல்லை சாமி. அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் அந்த அரசு ஸ்கூல்ல வந்து ஓட்ட ட்ரௌசர் போட்டுட்டு அப்படியே போனேன்னா மெதுவா வருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சது. சாதாரண ஓடா இருக்கும், பராமரிக்கப்படாத பள்ளிக்கூடம். அரசுல தான் படிச்சேன், தமிழ் மீடியம் தான் படிச்சேன். ஆனா எதிர்காலத்துல இந்த கல்விதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது எனக்கு தெரியல.
ஏதோ ஸ்கூலுக்கு போறோம் வர்றோம், கபடி ஆடுவேன், கிரிக்கெட் மேட்ச் விளையாடுவேன், நல்லா சண்டை போடுவேன், பொழுது போச்சு. கல்லூரிக்கு போனேன், சேர்மன்னு செக்ரட்டரி, அந்த ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. ஆனா அப்பெல்லாம் கல்வி வியாபாரம் என்பதே இல்லை. இப்பெல்லாம் கல்விதான் கண்ணா மிகப்பெரிய வியாபாரமே. இப்ப நீங்க ஜெயிச்சிட்டீங்க பாத்தீங்களா, எனக்கு எவ்வளவு பொறாமையா இருக்கு. சூப்பரா தங்கம், நீங்க செமையா இருக்கணும். எல்லாரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. நான் உட்கார்ந்து யோசிக்கும் போது அதான் யோசிச்சேன், இவ்வளவு தகுதியான இந்த மாணவ தங்கங்களுக்கு மத்தியில இப்ப நானும் உட்கார்ந்து இருக்கிறேனே, உங்களை விட நான் எவ்வளவு அன்பிட்டா இருந்திருக்கேன் பாருங்க. நீங்க எவ்வளவு உயர்ந்திருக்கிறீங்க பாருங்க, எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? அந்த அப்பா அம்மாவுக்கு சந்தோஷப்படணும். நீங்க யாருக்கு நல்லது பண்ணி, இப்ப உண்மையாவுமே உங்களை பெற்ற அந்த அப்பா அம்மா கொடுத்து வச்சவங்க சாமி, அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. என் மகள் நல்லா படிச்சிருக்கா. ஏன்னா கஷ்டம் ஒரு ஒரு தாய்க்கும் ஒரு ஒரு தகப்பனுக்கும் தன் பிள்ளைக்கு கஷ்டப்பட்டு தீபாவளிக்கெல்லாம் பட்டாசு வெடிச்சா கூட எந்த வீட்டுல குப்பை அதிகமா இருக்குதோ, ஐயோ நம்ம வீட்டுல குப்பை இல்லைன்னா பொறுக்கி கொண்டாந்து போட்டுக்குவோம் சின்ன வயசுல இல்ல. அப்ப எங்க அப்பாவோட கஷ்டம், துணி வாங்கி தரணுமே, பட்டாசு வாங்கிட்டு வரணுமே, நாளைக்கு பையனுக்கு என்ன பண்றது. நம்ம அம்மாக்கெல்லாம் கருவேப்பிலை குச்சி தானே காதுல கஷ்டப்பட்டா. இன்னைக்குமே அந்த கருவேப்பிலை குச்சின்னா கவுண்டம் குச்சின்னு நான் சொல்லுவேன். பாவம், இதெல்லாம் மனசு நெகிழுது அப்படியே பார்க்கும்போது. ஒண்ணுமே தெரியாத வெள்ளந்தி சமூகம்னா இந்த கவுண்டர் சமூகம் தானுங்க. இந்த வெள்ளாளர் சமூகம் தான் வெள்ளந்தி சமூகம். பெரிய திட்டமிடுதல் தெரியாது, புரணி பேசுறதை தவிர வேற எதுவுமே தெரியாது. எங்க அம்மாக்கெல்லாம் ஏன்னா அதுதான் வாழ்க்கை அவங்களுக்கு, வேற எதுவும் தெரியாது. வீட்டுக்கு வெளியே ஒரு திண்ணை இருக்கும், நல்ல சாணியில கரைச்சு வாசல்ல ஊத்தி விட்டு, இன்னும் இந்த சாணி வாசம் எல்லாம் எங்கேயாவது இன்னைக்கு கிடைக்குமா? 1000 சிட்டிக்குள்ள போனாலும் அந்த சாணி வாசத்தை பார்க்க முடியுமா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நல்ல எரு தட்டி செவுத்துல போட்டா தான் நமக்கு வாழ்க்கை. சோ இதெல்லாம் கடந்து வந்த வாழ்க்கையெல்லாம் கண்ணா அந்த காலம் இன்னைக்கு இல்லை. இன்னும் பழைய பெருமையை பேசுறதுல எந்த அர்த்தமுமே இல்லை. இன்னைக்கு காலம் நிறைய மாறிடுச்சு சாமி. மதிப்பிற்குரிய நான் ரொம்ப ஹீரோவா நினைக்கிற ஒருத்தர் இந்த மேடையில் இருக்காரு. அவருக்கே தெரியாது, இன்னும் அவர்கிட்ட சொல்லல. ஆனா வேற விஷயம் சொல்லல, ஆனா வேற விஷயம் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். திரு ரத்ன சபாபதி அண்ணா அவர்கள், நான் இன்னும் மறக்க மாட்டேன். இப்ப நான் பேசும்போது கூட உங்கள்கிட்ட கேட்கல. நம்ம ஸ்கூல் படிக்கும் போது நீ தானப்பா நீ அடி வாங்கியிருக்க அவர்கிட்ட. எந்திரிச்சு தம்பி இல்ல பெரம்புல செம வெளு வெளுத்தாரு. உட்கார், பிரசன்டேஷன் பேக்கரி கிட்டீங்க, நான் சொல்றேன்.
அப்பெல்லாம் இவர் புல்லட்ல வரும் பொழுது சினிமா படம் ஹீரோ மாதிரி பயந்துக்குவாங்க ஆட்டோக்காரன் முதலுக்கு வந்து ரோட்ல நிக்கிற அத்தனை பேரும். ஆண்மையா, ஆம்பளையா, நேர்மையா, தவறுனா சுட்டி காட்டுற குணமுள்ள ஒரு காவல் அதிகாரியா அந்த சின்ன வயசுலயே என் மனசுல நங்கூரம் போட்டு உட்கார்ந்த அற்புதமான ஒரு தங்கமான ஒரு மனிதர். ஏன்னா அதை நான் சின்ன வயசுல கடந்திருக்கேன். ஆனா உங்க கூட பேசும்போது நான் சொல்லவே இல்லை, ஏன்னா சொல்லவே இல்லை அது. ஏன்னா நல்லா போறான் படுறா அந்த இன்ஸ்பெக்டர் அப்படி இல்லாம ஏய் ரத்தன சபாபதி வராண்டா அப்படி இருக்கு. அது ஒரு நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல்னால ஒரு சமூகமே பாதிக்கப்படும். நம்ம செய்யக்கூடிய ஒரு செயல்னால ஒரு சமூகம் பாதிக்கப்படும். அந்த வகையில பார்க்கும்போதுல நிறைய பேர் கிட்ட சொல்லுவாங்க, பயங்கரமான கோவக்காரி அந்த ஆளு. உங்களை ஒரு படம் கூட உங்க பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? சரத்குமார் சார் படமா? உண்மைதானுங்க. ஒரு படம் எங்கிட்ட சொல்லுவாங்க, யாரு கதை யாரோட ஸ்டோரினா இவரோட பேரை சொல்லி சென்னையில் ஒருத்தர் சொன்னார், அந்த ஸ்டோரி வச்சுதான் எடுக்கிறேன்னு. எனக்கு அப்பெல்லாம் பெரிய பெருமை. ச்சே, எங்கிட்ட கேட்பாங்க, என்ன அவ்வளவு போல்டானாலா, பெரம்பு தனியா பிரிஞ்சிருந்தா அப்படின்னு. அப்படி ஒரு எதுக்கு சொல்றேன்னா, கோபம் என்பது எங்கிருந்து
இந்தாங்க.